இன்னைக்கு வந்து நாங்கள் ஓட்ட மின்னியல் சம்பந்தப்பட்ட கேள்வி பார்க்க போறோம். ஆஹ் தரம் பத்து விஞ்ஞானத்துல அல்லது பத்தொன்பதா ஓட்ட மின்னியல் வந்து இருக்குது. இதில் இதுல வந்து இப்ப நாங்கள் பார்க்க போற கேள்வி ஓமின் விதியோட சம்பந்தப்பட்டது. ஓமின் விதி என்றைக்குள்ள அது வந்து ஓமின் விதி என்றா என்ன, அதுக்கான பரிசோதனை அமைப்பு, அந்த பரிசோதனையில பயன்படுத்தப்படுற நுட்பங்கள், ஓமின் விதியிலிருந்து பெற்றுக்கொள்ற சமன்பாடு, அங்கிருந்து பெற்றுக்கொள்ற வரைவு, அதை எப்படி பிரயோகிக்கலாம் என்ற விஷயங்கள், மற்றது தடை, தடையில செல்வாக்கு செலுத்தக்கூடிய காரணிகள், அந்த காரணிகளால தடை எப்படி மாறுது, அந்த விடயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த கேள்வியை அல்லது இதை மாதிரி வேற கேள்விகளை வந்து செய்யலாம். ரைட், நாங்க இப்ப கேள்விக்குள்ள போவோம். மின்னியலில் ஓமின் விதியை சோதிப்பதற்காக அமைக்கப்பட்ட மின் சுற்று ஒன்றை வரிப்படம் காட்டுகிறது. இதுல ஓமின் விதிக்கான படம் வந்து தரப்பட்டிருக்குது. முதலாவது கேள்வி, படத்தில் டி என காட்டப்பட்டுள்ள உபகரணத்தை பெயரிட்டு அதன் தொழிற்பாட்டையும் குறிப்பிடுக. டி என்ற உபகரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா மாறும் தடை அல்லது ரயோதட் என்று சொல்லுவோம். ரயோதட்டின் தொழிற்பாடு வந்து தடப்பெருமானத்தை மாத்துறது. அதாவது தடப்பெருமானத்தை மாத்துறதன் மூலமா சுற்றில பாயிர மின்னோட்டத்தை என்ன செய்யும், மாற்றிக்கொள்ளும். சரியா? தடைப்பெருமானத்தை மாற்றுவதன் மூலமா சுற்றில பாய்கின்ற மின்னோட்டத்தை மாத்துறதுதான் அவற்றை வேலையா இருக்கு. அடுத்த ஏபி உபகரணங்கள் சியுடன் தொடுக்கப்பட்டுள்ள முறைகளை தனித்தனியே எழுதுக. சரி, அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஓமின் விதி என்று சொல்லிக்க வெப்பநிலை உட்பட ஏனைய பௌதிக காரணிகள் மாறாதிருக்கும் போது ஒரு கடத்தினூடாக பாய்கின்ற மின்னோட்டம் ஆனது, சரியா, கடத்தினூடாக பாய்கின்ற மின்னோட்டமானது அந்த கடத்தின் ரெண்டு முனைகளுக்கும் குறுக்கேயான அழுத்த வேறுபாட்டுக்கு நேர்விகித சமம். கடத்தினூடாக பாய்கின்ற மின்னோட்டமானது இந்த கடத்தின் ரெண்டு முனைகளுக்கும் குறுக்கான அழுத்த வேறுபாட்டுக்கு என்னவா இருக்கும், நேர்விகித சமனாக இருக்கும். அதான் ஓமின் விதி. அப்ப இந்த கடத்தினூடாக பாயிர மின்னோட்டத்தை அளக்கிறதுக்கு நாங்க சுற்றில தொடர் நிலையில ஆம்பியர் மானியை இணைப்போம். சரியா? அது மாதிரி கடத்தின முனைகளுக்கு குறுக்கேயான அழுத்த வேறுபாட்டை அளக்கிறதுக்கு சமாந்தரமாக வோல்ட் மானியை இணைப்போம். ரைட், அப்ப முறைகள்லாம் கேட்டிருக்குது. ஏ வந்து தொடர் முறையிலையும் பி பி வந்து சமாந்தர முறையிலையும் இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்த டியினது பெருமானத்தை அதிகரிக்கும் போது, அதாவது தடை பெருமானத்தை வந்து நாங்க என்ன செய்யறோம், கூட்ட போறோம். அதிகரிக்கும் போது ஏ கம பி உபகரணங்களது வாசிப்புகள் எங்கனம் மாற்றம் வரும் என்பதை குறிப்பிடுக. தடையை அதிகரிச்சு விட்டோம் என்று சொன்னா சுற்றினூடா பாய்கின்ற மின்னோட்டத்தின் அளவு குறையும். ஆகவே அழுத்த வேறுபாடும் வந்து குறையும். சரி, அப்ப ரெண்டுமே குறையும். அழுத்த வேறுபாடு, மின்னோட்டம் அல்லது ரெண்டினுடைய வாசிப்புகளுமே குறையும் என்று போட்டா சரி. அடுத்த மேற்படி உபகரணங்களில் வாசிப்பை பதிவு செய்யும் செயற்பாட்டில் ஆளி கணப்பொழுதில் மூடப்பட்டு உடனடியாக வாசிப்பெடுக்கப்படுவதன் காரணம். நாங்க தொடர்ச்சியா ஆளியை மூடி வச்சிருந்தோம் என்று சொன்னால் தொடர்ச்சியா அந்த கடத்தினூடாக மின்னோட்டம் பாயும். அப்ப கடத்தின் வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். இதால தடைப்பெருமானம் வந்து மாறலாம். இப்ப தடைப்பெருமானத்தை மாறாம பேணணும் என்றதுக்காகத்தான் நாங்க ஆளிய வந்து குறிப்பிட்ட கணப்பொழுதுல மூடி வாசிப்புகளை எடுத்து உடனே கணப்பொழுதுல திறந்து கொள்ளும். சரிதானே? வெப்பநிலையை மாறாது பேணுவதற்காக அல்லது தடையை மாறாது பேணுவதற்காக அப்படி ஒரு விட கொடுத்தீங்கன்னா சரி.
அடுத்த உபகரணம் டி ஒரு குறித்த பெருமானத்தில் உள்ள போது, டி என்ற இது மாறும் தடை அல்லது ரயோதெட். சரியா? ரயோதெட் என்ற தடை பெருமானம் ஒரு குறித்த பெருமானத்தில் உள்ள போது மேற்படி மின்சுற்றை அமைப்பதற்கு பயன்படும் தொடுக்கும் கம்பியானது இரு விதங்களில் மாற்றப்படுகிறது. கம்பியின் விட்டமும் நீளமும் இருமடங்காக அதிகரிக்கப்படும் போது ஏ கம பி உபகரணங்களது வாசிப்புகள் எங்கனம் மாற்றமுறும்? முத விடைகளை கீழுள்ள அட்டவணையை கூடும் குறையும் மாறாது என்னும் சொற்களை கொண்டு பூர்த்தி செய்வதன் மூலம் காட்டுட்டான். ரைட். இப்ப தடையில செல்வா கடத்தி கம்மி என்று சொல்லிக்க கடத்தி கம்மின்ற தடையில வந்து செல்வாக்கு செலுத்துற காரணிகளை பார்த்தோம்னு சொன்னா கடத்தி கம்மின்ற தடையில ஒன்று நீளம் செல்வாக்கு செலுத்தும். கடத்தின் கம்மின்ற நீளம் அதிகரிச்சதுன்னு சொன்னா பிள்ளைகள் கடத்தின் தடையும் வந்து என்ன செய்யும்? அதிகரிக்கும், நேர் வீத சமம். அது மாதிரி ரெண்டாவது விட்டம் அல்லது குறுக்குவட்டு பரப்பு அல்லது தடிப்புன்னு சொல்லுவோம். இந்த தடிப்பு வந்து தடைக்கு நேர் மாறு வீத சமம். அதாவது விட்டம் அதிகரிச்சதுன்னு சொன்னா தடை குறை, விட்டம் குறைஞ்சதுன்னு சொன்னா தடை அதிகரிக்கும். மற்ற இன்னொரு காரணியும் இருக்கு, அது வந்து அந்த கடத்தின் தற்தடை அல்லது தடைத்திறன் சொல்லுவோம். இப்ப அந்த அந்த தடை வந்து அந்த கம்பி வந்து ஆக்கப்பட்டுள்ள உலோகங்களை பொறுத்து அதனுடைய தடை பெருமானம் வித்தியாசப்படும். ரைட். இப்ப முதலாவது மாற்றம் பாருங்க, விட்டம் இருமடங்காக அதிகரிக்கப்படுது. அதாவது விட்டத்தை வந்து நாங்கள் கூட்டினோம் என்று சொன்னோம் தடைப்பெருமானம் என்ன செய்யும்? குறை, நேர்மாறு வீத சமன் இல்லை. அப்ப தடைப்பெருமானம் குறை. தடைப்பெருமானம் குறைஞ்சது என்று சொன்னால் மின்னோட்ட வாசிப்பு கூடும். அது மாதிரி வோல்ட் மானின்ற வாசிப்பும் அழுத்த வேறுபாடு மின்னோட்டத்துக்கு நேர் வீத சமன். வெப்பநிலை மாறாம இருந்ததுன்னு சொன்னா அழுத்த வேறுபாடு மின்னோட்டத்துக்கு நேர் வீத சமன். அப்ப பி இந்த வாசிப்பும் என்ன செய்யும்? கூடும். அடுத்த நீளம் இருமடங்காக அதிகரிக்கப்படுதல். நீளத்தை நாங்கள் அதிகரிச்சு விட்டோம்னு சொன்னா நீளம் தடைக்கு நேர் வீத சமன். நீளம் அதிகரிச்சா தடையும் வந்து என்ன செய்யும்? அதிகரிக்கும். தடை அதிகரிச்சா மின்னோட்டம் பாயிறது என்ன செய்யும்? குறையும். அப்ப பிக்கு குறையும் என்று வேறு. ஆகவே பியும் வந்து குறையும், நேர்வீத சமன். மேலே அட்டவணையில் நீர் குறிப்பிட்டவாறு பெருமானங்கள் மாற்றம் உறுவதற்கான காரணங்கள் ஜாவை? விட்டம் அதிகரிக்கப்படும் போது தடைப்பெருமானமானது குறைவடையும். ஆகவே கடத்தினூடாக பாய்கின்ற மின்னோட்டம் அதிகரிக்கும். அப்படி கொடுத்தா சரி. அடுத்த வந்து நீளம் இருமடங்காக அதிகரிக்கப்படுதல். நீளம் அதிகரிக்கப்படும் போது தடைப்பெருமானம் அதிகரிக்கும். ஆகவே சுற்றினூடாக பாயும் மின்னோட்டத்தின் அளவு குறையும். சரியா? அடுத்த பி பார்ட் பாருங்க. படத்தில் இழைமின் குமிழ் கம ஒளிகாலம் இருவாய் என்பவற்றை கொண்டு அமைக்கப்பட்ட ஏ கம பி என்னும் இரு மின் சுற்றுகள் காட்டப்பட்டுள்ளன. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்று வந்து இழை மின்குமிழை கொண்டு அமைக்கப்பட்டிருக்குது, மற்றது வந்து எல்இடி மின்குமிழை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா ரெண்டு படங்களையும் பார்த்தோம்னா ஒன்பது வோல்ட் அழுத்த வேறுபாடுடைய பேட்டரி பாவிக்கப்பட்டிருக்குது, ஆளி இருக்குது. ஆனா இந்த எல்இடி பாவிக்கப்பட்டதுல இங்க வந்து நாங்கள் தடையை வந்து நினைத்திருக்கோம். இதை இந்த எக்ஸ் என்ற சாதனம் வந்து நிலையான தடையை குறிக்கிற உபகரணத்தின் அந்த படம் நேரடியாக வரையப்பட்டிருக்கு. ரைட். சுற்று பியில் உள்ள துணைக்கூறு எக்ஸை பெயரிடுக. எக்ஸ் வந்து தடை அல்லது நிலையான தடை என்று கொடுத்தா சரி. எக்ஸினது தொழிற்பாட்டை கூறி அது சுற்று ஏயில் இணைக்கப்படாதிருப்பினும் பியில் இணைக்கப்பட்டுள்ளதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க. எக்ஸினது தொழிற்பாடு, எக்ஸ் வந்து என்ன தடை அல்லது நிலையான தடை என்று கொடுத்தாலும் சரி. அதனுடைய தொழிற்பாடு வந்து மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துறது அதனுடைய தொழிற்பாடு, தடையின் தொழிற்பாடு. சுற்று ஏயில் இணைக்கப்படல, ஆனா சுற்று பியில் இணைக்கப்படும். என்ன காரணம் என்று பார்த்து வேண்டாம் பிள்ளைகள், சுற்று ஏயில பாருங்க இளை மின்குமிழ் இருக்கு. இளை மின்குமிழ் தடைப்பெருமானம் வந்து கூட, இப்ப தடை கூட என்றபடி அதிக மின்னோட்டத்தால இளை மின்குமிழ் வந்து பாதிக்கப்படாது. ஆனால் எல்இடி மின்குமிழை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தடைப்பெருமானம் வந்து குறை. அப்ப நாங்க அதிக மின்னோட்டத்தை வழங்கினோம்னு சொன்னா அந்த அதிக மின்னோட்டத்தால எல்இடி பாதிப்படையலாம். அதை தவிர்க்கிறதுக்காக, மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்க தடை இணைச்சிருக்கோம். இதான் அதுக்குரிய காரணம். அடுத்து துணைக்கூறு எக்ஸினை தயாரிப்பதற்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் மின்னை கடத்தும் திரவியம் ஒன்றை குறிப்பிடும். தடையை வந்து நாங்கள் உருவாக்குறதுக்கு கார்பன் பயன்படுத்துவோம் அல்லது நிக்ரோம். சரியா, நிக்ரோம் அல்லது கார்பன் போன்ற உலோகங்களை, சாரி கார்பன் என்றது அல்லுலோகம், ஆனா மின்ன கடத்தக்கூடியது. அது மாதிரி நிக்ரோம். சரியா, நிக்ரோமையும் நாங்கள் பயன்படுத்துவோம். தடப்பெருமானம் கூட என்றபடியே அதுகளை பயன்படுத்தும். அடுத்த துணைக்கூறு எக்ஸ் மூன்று நிறங்களாலான வளையங்களை கொண்டுள்ளது. தடையில அந்த மூன்று நிற வளையங்கள் இருக்குது, அதை வச்சு கொண்டுதான் தடைப்பெருமானம் எல்லாம் காணலாம். ஏ எக்ஸில் நிற வளையங்களின் மூலம் தடைப்பெருமானம் குறிப்பிடப்படுதல் எவ்வாறு அழைக்கப்படும்? அந்த நிற வளையங்களை வச்சுக்கொண்டு நாங்க தடைப்பெருமானத்தை சொல்லலாம். அந்த முறையை சொல்றது நிற குறியீட்டு முறை என்று சொல்லுவோம். சரியா, நிற குறியீட்டு முறை என்று சொல்லுவோம். நிற குறியீட்டு முறை. அடுத்து இங்க முறையே சிவப்பு, கருப்பு, கபிலம் ஆகிய நிறங்கள் காணப்படுகின்றன எனில் அதன் தடைப்பெருமானத்தை குறிப்பிடும். இது காண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. முதலாவது நிறப்பட்ட என்ன பெருமானத்தை அப்படியே போடுவோம். முதலாவது நிறப்பட்ட இங்க சிவப்பண்டபடியே அதனுடைய பெருமானம் பார்ப்பீங்க ரெண்டு, அதை அப்படியே போடுவோம். அடுத்த நிறப்பட்ட என்ன பெருமானம் பாருங்க, அடுத்த நிறப்பட்ட கருப்பு, அதனுடைய பெருமானத்தையும் அப்படியே போடுவோம். அப்ப சைவம். மூன்றாவது நிறப்பட்ட வந்து கபிலம். மூன்றாவது நிறப்பட்ட கூடைக்கு தான் கவனமா இருக்கணும். அந்த இலக்கத்தை நேரடியா போடக்கூடாது, അതിന്റെ பத்தின் வலுவாக போடணும். அப்ப இங்க கபிலத்தின் பெருமானம் ஒன்றண்டபடியா അതിന്റെ பத்தின் வலு வந்து பத்தின் ஒராம் அடுக்குண்டு வரும். பத்தின் ஒராம் அடுக்கு என்ன? பத்து தானே. அப்ப இருபதை பத்தால நாங்கள் பெருக்கி விட்டோம்னு சொன்னோம் இருநூறு ஓ அண்டு வரும். ഇതിന്റെ தடைப்பெருமானம் இருநூறு ஓ.
அடுத்து இங்க எல்இடியின் தடையை புறக்கணித்து ஒன்பது வோல்ட் மின்கலத்துடன் தொடுக்கப்பட்ட சுற்று பி பாயும் மின்னோட்டத்தை கணி. எல்இடிக்கு தடை இல்லை என்ற இடத்தை செய்யட்டாம். அப்ப இங்க உங்களுக்கு அழுத்த வேறுபாடு தெரியும், தடை கணிச்சிருக்கிறோம். ஆகவே அதை வச்சுக்கொண்டு மின்னோட்டத்தை காணலாம். பயன்படுத்துற சமன்பாடு வந்து வி சமன் ஐஆர். ஐ தான் எனக்கு தேவை. ஐ எழுவாய் மாற்றினு சொன்னா பெருக்கிறார் அங்கால போய் பிரிக்கும். அழுத்த வேறுபாட்டுக்கு ஒன்பது, ஆறுக்கு வந்து இருநூறு ஓம். சுருக்கினீங்கன்னு சொன்னா மின்னோட்டத்தின் பெருமானம் கிடைக்கும். சரியா? சுருக்கி விட்டோம்னா சைபர் தசம் சைபர் நாலு அஞ்சு ஆம்பியர் ரெண்டு பேர். இலவா சுருக்கிற முறை இருக்கு. பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணையும் அஞ்சால இருக்கும். ஐ ஒன்பது நாற்பத்தஞ்சு ரெண்டு வரும். இருநூறு அஞ்சால வரைக்கும் ஆயிரம் ரெண்டு வரும். ஆயிரத்தின் மேல் நாற்பத்தஞ்சு. அப்ப அதை சுருக்கிக்க தசம், தசத்துக்கு பின்னால மூன்று தசமதானங்கள் வரக்கூடிய மாதிரி தசம் போட்டீங்கன்னா சரி, தசம் நாலு அஞ்சு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் நாலு அஞ்சு ஆம்பியர் அப்படி என்று வரும்.